ஐயா, இடுகதிர் செவ்வாய் எங்கே கூடினாலும் இளமையில் விதவையாவாள் அப்படின்னு ஒரு பொதுவான கூற்று இருக்கு, அது உண்மையா?
ஐயா, அது உண்மை இல்லை. ஏன்னா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தருக்கு வந்து ஆஹ் செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து அந்த பெண் இளமையில் விதவையா இருப்பா. அதை இவங்க வந்து ஓலைச்சுவடியில எழுதி வச்சிருக்காங்க. அதை பார்த்துக்கிட்டு நம்ம ஜோதிட வல்லுநர்கள்லாம் இடுகதிர் செவ்வாய் எங்கே கூடியிட்டாலும் வாலிபத்தில் அமங்கலி ஆவாள் அமங்கலி ஆவாள்னு சொல்றாங்க. ஆனா அது அப்படி அல்ல, தனிப்பட்ட ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் அது மாறும். இப்போ உதாரணமா சூரியனும் செவ்வாயும் வந்து நட்பு கிரகங்கள். இவங்க வந்து ரொம்ப அதிநட்பு கிரகங்கள் சூரியனும் செவ்வாய். இவங்க எப்படி சேர்ந்தா வந்து வாலிபத்தில் அமங்கலி ஆவான்? ஒரு வேளை ஸ்பெசிபிக்கா தனிப்பட்ட முறையில மகர லக்னத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். மகர லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியாக சூரியனும் பாதகாதிபதியாக செவ்வாயும் வருவதால் இவங்க ரெண்டு பேரும் எட்டாம் இடத்துலயோ பதினொன்னுலயோ கூடுனா அந்த பெண்ணுக்கு வேணா சூரிய தசையோ அல்லது செவ்வாய் தசையோ நடக்கும் பொழுது வாலிபத்தில் அமங்கலியாவான். அதே மாதிரி கன்னியா லக்னத்துக்கு வந்து விரையாதிபதி சூரியனும் அஷ்டமாதிபதி செவ்வாயும் வர்ற காரணத்தினால இவங்க ரெண்டு பேர் சேர்ந்திருந்து இவங்க தசாபுத்தி வந்தா விதவையாகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஒழிய பொத்தாம் பொதுவா சூரியன் செவ்வாயும் சேர்ந்தா ஆஹ் வாலிபத்தில் நூலிழப்பால் அமங்கலியாவான்னு சொல்லக்கூடாதுங்க ஐயா.